வணக்கம். டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பிரன்ஸ்க்கான ஒரு குட் நியூஸ் வந்துட்டு நேற்று கொடுத்துருக்காங்க. ஸோ நிறைய எக்ஸாம் கண்டினியூவாக படிச்சுட்டே இருக்கவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். குரூப் டூ, குரூப் ஒன் வரைக்கும்லாம் ட்ரை பண்ணுறோம் அப்படின்னா இன்றைக்கி வெளியிட்டிருக்க இந்த அறிவிப்பு வந்துட்டு ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். நேற்று நியூஸ்லேயே இது சொன்னாங்க. இன்றைக்கி வந்துட்டு நியூஸ் பேப்பர் வந்துட்டு இது வந்துட்டு இந்து நியூஸ் பேப்பர். இதில் பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தில் குரூப் டூக்கு வந்துட்டு ரெண்டாயிரம் போஸ்டிங் வந்துட்டு ஃபில் பண்ண போகிறாங்க. அதுக்கு வந்துட்டு group two, group two A தேர்வு வந்துட்டு ஜூன் இருபத்தெட்டில் அனௌன்ஸ் பண்ணி செப்டம்பர் இருபத்தெட்டில் நடக்க போகுது. இப்போ வந்துட்டு குரூப் டூக்கு இனிமேல் நேர்முக தேர்வு கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இன்டர்வியூ வந்துட்டு கிடையாது. குரூப் டூ போஸ்டிங்க்கு இனிமேல் இன்டர்வியூ வந்துட்டு கிடையாது, மெயின்ஸ் மட்டும்தான். மெயின்ஸ் தேர்வு மதிப்பெண் அடிப்படையில் பணி நியமனம் நடைபெறும் சொல்லிட்டாங்க. மெயின் தேர்வு எப்படி இருக்குன்னா, பொது அறிவு மற்றும் கட்டாய தமிழ் தகுதி தாள் வழக்கம் போல் விரிவாக விடையளிக்கும் முறையில் அமைந்திருக்கும். குரூப் டூ ஏ மெயின் தேர்வில் பொது அறிவு பகுதியில் விரிவாக விடையளிக்கும் முறை நீக்கப்பட்டுள்ளது. ஓகேவா? ஸோ ஜென்ரலில் நீக்கிட்டாங்க. பொது அறிவு மற்றும் புதிதாக சேர்க்கப்பட்டுள்ள தமிழ் அல்லது ஆங்கிலம் தாள் தேர்வில் அப்ஜெக்டிவ் முறையில் கேள்விகள் கேட்கப்படும். கட்டாய தமிழ் தகுதித்தாள் மட்டும் விரிவாக விடையளிக்கும் வகையில் இருக்கும். ஸோ தமிழ் மட்டும்தான் டிஸ்கிரிப்ஷன் மெத்தடில் இருக்கும், மீதெல்லாம் வந்துட்டு அப்ஜெக்டிவ் டைப்பில் தான் இருக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. புதிய தேர்வு முறை காரணமாக குரூப் டூ ஏயின் கீழ் இருந்த நகராட்சி ஆணையர், தலைமைச் செயலக உதவி பிரிவு அலுவலர் உள்ளிட்ட பதவிகள் தற்போது குரூப் டூ உடன் இருக்குது. இங்கே டூ ஏலேருந்து ஸோ இந்த டிஸ்கிரிப்ஷன் மெத்தட் எடுத்துட்டதுனால இது வந்துட்டு அங்கே டூ கொண்டு போயிட்டாங்க. ஸோ இந்த ஃபார்மேட் தான் இனிமேல் நடைமுறையில் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதுக்கும் வந்துட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, புதிய முறையில் குரூப் டூ ஏ பணிகளுக்கு மெயின் தேர்வு நடத்தப்படும் என டிஎன்பிஎஸ்சி அறிவித்துள்ளது. ஆனால் டிஎன்பிஎஸ்சி தேர்வர்கள் கூறும்போது அங்கே போர்டு மெம்பர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, குரூப் டூ பணிகளுக்கு நேர்முக தேர்வு நீக்கியிருப்பது வரவேற்கத்தக்க விஷயம்தான். அதே மாதிரி டூ ஏ பணிக்கும் மெயின்ஸ் தேவையில்லை அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரே தேர்வு மூலமாக குரூப் டூ ஏ பதவிகளை நிரப்பிவிடலாம். மெயின்ஸ் தேர்வு நடத்துறதுனால காலதாமதம் ஏற்படுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது கண்டிப்பாக வந்துட்டு அவங்க கன்சிடர் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்கமிங்காக வந்துட்டு எல்லாமே அப்ஜெக்டிவ் டைப்ஸில் வரும்போது யார் மெரிட்டில் வரோமோ அவங்களுக்கு போஸ்டிங்க்கான சான்ஸ் நிறைய இருக்குது. ஸோ இன்னும் காம்படிஷன் ஹெவி ஆகும். ஓகேவா? ஸோ நிறைய பேர் வந்துட்டு ப்ரிலிம்ஸ் எழுதும்போது நிறைய பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது இல்லையா? ஸோ நிறைய பேர் இன்டர்வியூவில் போய் கொஞ்சம் லேக்காக நின்று இருப்பாங்க, மெயின்ஸ் எழுதி நிற்பாங்க. ஸோ அவங்க எல்லாத்துக்குமே ஒரு காமனாக ஒரே செட்டப் வரும்போது இன்னமும் காம்படிஷன் ஹெவியாக இருக்கும். ஸோ இன்னமும் சூப்பராக செமையாக படித்தோம்னா கண்டிப்பாக அவங்கவுங்களுக்கான சீட் அவங்கவுங்களுக்கான கிடைக்கும். யாரோட சீட்டும் யாரும் பறிக்க போகிறதில்ல, அவங்கவுங்களுக்கான எஃபர்ட்டுக்கான சீட் கிடைக்கும். ஸோ ட்ரை பண்ணுங்கள். இதெல்லாம் வந்துட்டு ஒரு சின்ன சின்ன அட்வான்டேஜ். ஸோ நம்மளோட எஃபர்ட்டு கொஞ்சம் பூஸ்டப் பண்ணுற ஒரு விஷயம். ஸோ இந்த மாதிரி ஃபெசிலிட்டி கிடைக்கும்போது நம்ம இன்னும் கொஞ்சம் நல்லா படிக்கலாம். So T N P S C dot G G O V dot இனில் போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த குட் நியூஸ் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.